இயேசு லேவியனாக இந்த பூமியில வெளிப்பட்டு அவர் என்ன பண்ணார்னா, அருமையானவர்களே, ஜனங்களை தேவனோடு கூட இணைத்தார். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன். இந்த ஊழியத்தை நீங்களும் நானும் என்ன பண்ணுங்க சொல்லுங்க. இந்த லேவி கோத்திரத்துல தான் ஆரோன் வரார். ஆரோனை தான் கர்த்தர் என்ன பண்றாருன்னா பிரதான ஆசாரியனா தெரிந்திருக்கிறார். பிரதான ஆசாரியன் சொல்லுங்க. பிரதான ஆசாரியனுடைய வேலை என்ன தெரியுங்களா? அவன் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வருஷத்துக்கு ஒரு முறை போய் எல்லா ஜனங்களுடைய தவறுக்காக நின்று அவன் பரிகாரத்தை செலுத்தணும். ஆமென். ஜனங்களை யாரோடு கூட இணைக்கிற வேலையை ஆரோன் செஞ்சாருங்க? கர்த்தரோடு கூட இணைக்கிற வேலையை செஞ்சார். பாருங்க, லேவி கோத்திரம் ஆகட்டும், ஆரோன் ஆகட்டும், ஆரோனுடைய பிள்ளைகளாகட்டும், எல்லாருமே ஜனங்களை தேவனோடு கூட இணைக்கிற ஊழியத்தை அவர்கள் என்ன பண்ணாருங்கன்னா செய்தார். நீங்கள் நான் அப்பேற்பட்ட ஊழியத்தை செய்யணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.